ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த கூடையை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். காதை பாருங்கள், உள்ளே வந்து வெள்ளை கலரும் வெளியில் கருப்பும் அழகாக இருக்குது. அதை பாருங்கள், உள்ளே வெள்ளை வெளியில் கருப்பு, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த டிசைனை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது ஒரே வீடியோவாக பா போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், க கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கமெண்டில் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். வாங்க இந்த வீடியோவை போய் பார்ப்போம் வாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இது வந்து சிவன் கண்ணு கூட நார்மல் நாட்டு போட்டுட்டு சிவன் கண்ணு கூட மேலே வந்து கிராஸில் நம்ம போடுறோம். அதுக்கு வந்து ஒயர் வந்து இருபத்தெட்டு ஒயர் வெட்டியிருக்கிறேன். நீட்டு இருபத்தி எட்டும் அகலத்தில் பன்னெண்டும். நீட்டி நீட்டில் இருபத்தி எட்டு, அகலத்தில் பன்னெண்டு. ஒம்பதரை அடி ஸ்கேலு, மர ஸ்கேலால் ஒம்பதரை அடி வெட்டியிருக்கிறேன். இந்த கூடைக்கு மர ஸ்கேலால் ஒம்பதரை அடி வெட்டியிருக்கிறேன். நான் வந்து இங்கே பாருங்கள், அந்த சிவன் கண் கூட போட்டேனே கைப்புழு, அதே மாதிரியே இங்கே பாருங்கள், அதே மாதிரியே வெட்டியிருக்கோம் பாருங்கள். ரெண்டு வெள்ளை, அப்புறம் ரெண்டு கருப்பு பார்த்த மாதிரி, அப்புறம் ரெண்டு வெள்ளை, இப்படி பார்த்த மாதிரியே தான் ஃபுல்லாகவே இருபத்தெட்டு வயிறுமே ஜாயிண்ட் பண்ணியிருக்கிறேன். மேலே ஜாயிண்ட் பண்ணியிருக்கிறேன். அதேமாரி நீட்டுக்கும் இந்த நீட்டுக்கும் அதே மாதிரியே ஜாயிண்ட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதோ இருக்குது பாருங்கள், ரெண்டு கருப்பு, ரெண்டு வெள்ளை, ரெண்டு கருப்பு, இதே மாதிரியே தான் பன்னெண்டு ஒயரும் ஜாயின் பண்ணியிருக்கிறேன். அந்த கூடைக்கு எப்படி போட்டேனோ அதே மாதிரி போட்டிருக்கேன். அது வந்து அடியில் வந்து சிவன் கண்ணு, நான் இது சிவன் கண்ணு இல்லாமல் சாதா நாட்டு போட்டிருக்கேன். அதே மாதிரியே போட்டு சாதா நாட்டு போட்டிருக்கேன். மேலே தான் கிராஸில் சிவன் கண்ணு நம்ம போட போகிறோம். நாலுக்கு ஒரு ஒயர் சேர்த்துருக்கேன். மொதல் வீடியோவில் நான் நாலுக்கு ஒரு ஒயர் நான் சேர்த்து உங்களுக்கு காட்டியிருக்கிறேன், தெளிவாக காட்டியிருக்கிறேன், எல்லோரும் பார்த்துருக்கீங்க. அதனால் நான் இதில் நான் காட்டலை. இங்கே பாருங்கள், நாலு ஒயருக்கு ஒரு ஒயர் சேர்த்து ரெண்டு ஒயரையும் சேர்த்து ஒரு நாட்டு போட்டிருக்கோம். எல்லாமே ரோஸில் நான் வெட்டி போட்டிருக்கேன், ஃபுல்லாகவே ரோஸில் போட்டிருக்கேன். அடி ஒன்று உங்களுக்கு வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஒயரில் போட்டிருக்கேன். இது வந்து சாதா ஒயரு, டீலக்ஸ் ஒயரில் ரோஸ் கலரில் போட்டிருக்கிறேன். கலர் அழகான கலரு, வீடியோவில் அப்படி தெரியுது. இங்கே பாருங்கள், நாலு ஒயர் சேர்த்துருக்கேன்னா இதை என்ன பண்ணணும், நம்ம எப்பொழுதும் போல் குமுறு வச்ச மாதிரி நம்ம பின்ன போகிறோம். அந்த மேலே உள்ள உச்சியில் போடுவோமே, அது போடாமல் நம்ம பின்னுறோம். அதுக்கு வந்து நம்ம சிவன் கண்ணில் போகிறோம். நான் இந்த ஓரத்துலேருந்தே காட்டுறேன் உங்களுக்கு. இதுதான் வாட்டமாக வரும். இந்த ஓரத்துலேருந்து பின்னாதான் உங்களுக்கு வாட்டம் வரும். வலது கை பக்கம் பின்னாதான், என்றைக்கு பின்னாலும் வலது கை பக்கம் பின்னுங்க, வாட்டமாக நீங்கள் பின்னிடலாம். இங்கே பாருங்கள், இதில் நாலு ஒயர் இது ஒருக்கா ஜாயின் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அதில் வந்து நடு சென்டரில் நடு சென்டரில் ஒரு நாட்டு. இது வந்து நான் எப்படி போடுறேன்னு பார்த்துக்குங்க. அந்த மாதிரியே போட்டிங்கன்னா அழகாக வந்துடும் கூட. ஒரு நாட்டு, இந்த ஒயரும் இந்த ஒயரையும் எடுத்து ஒரு நாட்டு. இதெல்லாம் நார்மல் நாட்டு தான் நம்ம போடுறோம். இது நார்மல் நாட்டு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் போடுறதும் நார்மல் நாட்டு.
ரெண்டு ஒயரையும் ஜாயிண்ட் பண்ணியிருக்கோம் பாருங்கள். அதுவும் நார்மல் நாட்டு தான். இது அப்படியே நார்மல் நாட்டு. இந்த வருஷம் அப்படியே நீட்டுக்கும் நார்மல் நாட்டு வந்திருக்கு பாருங்கள். கிட்ட வச்சு காட்டுறேன். நார்மல் நாட்டு இந்த ரோஸையும் சேர்த்துக்கோங்க. ரெண்டையும் ஜாயிண்ட் பண்ண ரோஸு அதையும் சேர்த்து நார்மல் நாட்டு கரெக்டாக போட்டோம். இந்த உச்சியில் ஒன்று போடுறோமே, அதை என்ன பண்ணுறோம், நம்ம வந்து நார்மல் நாட்டு போடாமல் கிராஸ் கிராஸில் போட்டுடணும். கிராஸில் சிவன் கன்று இங்கே பாருங்கள், சிவன் கண் நாட்டு போடணும். அதுக்கு வந்து இந்த ஒயரை எடுத்து இப்படி மடிச்சுக்கிட்டு கீழே இறக்கிக்கிட்டு இதை பாருங்கள், இப்படி மடித்து இதை தூக்கி இப்படி போடுறோம். இதை இழுத்து இது உள்ளே போடுறோம். அதில் போடுற மாதிரியே தான், ஆனால் இது கிராஸில் வரும். வேறு சிவன் கண் நாட்டு வந்துட்டா. அதுக்கப்புறம் இந்த இருக்கு பாருங்கள், இந்த ரோஸு, இந்த ரோஸ்லேயும் நம்ம வந்து இதை மடிச்சுக்கணும். இதை மடிச்சுக்கிட்டு இந்த ரோஸ் ஒயரை எடுத்து இப்படி வைக்கணும். இப்படி வச்சு இதை மடித்து இப்படி போட்டு இப்படி இழுத்துக்கணும். இழுத்து இதை உள்ள போட்டுக்கணும். ஒயர் பிறண்டுருக்கு, பிரிச்சுட்டு போட்டுறோம். ஒயர் பிறண்டுடுச்சு. இந்த ஒயரை இப்படி பிடிச்சிக்கிட்டு இதை இப்படி பாட்டி இதை இப்படி மோட்டி இப்படி போடணும். போட்டு இப்படி இழுத்துக்கணும். இழுத்து இதை இப்படி இழுத்துட்டு இந்த லூப்பு உள்ள இதை விட்டுறணும். இதாங்க முதல் சிவன் கன்று போடும் போது இந்த லூப்பு வந்து கொஞ்சம் மாறியாக வரும். அதுக்கப்புறம் கரெக்டாக வந்துடும். இங்கே பாருங்கள், அடுத்தது இதுலேயும் சிவன் கன்று தான் வரும். இதை வந்து இப்படி மடிச்சுக்கணும். ஒரு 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 நாட்டு சிவன் கன்று, ஒரு நாட்டு சாதா. இங்கே பாருங்க, இப்படி மடித்து இப்படி இழுத்துக்கிட்டு ம் இந்த வருஷம் ஃபுல்லாக சிவன் கன்று வந்துடுச்சு பாருங்கள். கிட்ட காட்டுறேன், வந்துடுச்சா? அதோட அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த நாலு ஒயர் மறுபடியும் ஜாயிண்ட் பண்ணியிருக்கோமே, அந்த நாலு ஒயரில் நடு சென்டரை எடுக்கிறோம். நல்லா தெளிவாக சொல்கிறோம், பார்த்துக்கோங்க. நடு சென்டரை ரெண்டு ஒயரையும் எடுத்து ஒரு நாட்டு போடுறோம். போட்டுட்டு இந்த ஒயரும் இந்த ஒயரையும் எடுத்து ஒரு நாட்டு, சாதா நாட்டு தான் போடுறோம்.
அப்புறம் வந்து இந்த ஒயரையும் இந்த ஒயரையும் எடுத்து ஒரு சாதா நாட்டு நல்லா கிட்ட வச்சு போடுறேன், தெளிவாக போடுறேன் பாருங்கள். இதேமாரி கிராஸில் சிவன் கன்று போட்டாலும் நல்ல டிசைனாக அழகாக வரும். இதேமாரி கூட நான் இன்னும் முன்னாடி ஒன்று போட்டிருக்கேன், அது சாதா சாதா ஒயரில் போட்டிருக்கேன். பெரிய கூடை தான் அது, இதே அளவில் தான் பெரிய கூடை போட்டிருக்கேன். இப்போ அதே அளவில் ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், இது அப்படியே சாதா நாட்டு வரிசலாக வந்துட்டு இது வரைக்கும் சாதா நாட்டு வந்துட்டா இதுக்கு மேலே நம்ம சிவன் கன்று பின்னுறோம். இப்போ நடு சென்டரில் இந்த உச்சியை விட்டுருந்தோமே, அந்த உச்சியிலேருந்து ஆரம்பிக்கிறோம். இங்கே பாருங்கள், இதை இப்படி மடித்து இடது பக்கம் வச்சுக்கணும். இந்த ஒயரை எடுத்து இங்கே பாருங்கள், இப்படி மடித்து ஜெட்டு மாதிரி வரும். அதை வந்து இப்படி இழுத்துக்கிறோம். இழுத்து இதையும் இப்படி இழுத்துக்கிறோம். இழுத்துட்டு இது உள்ள இந்த லூப்பில் விட்டு இழுத்துக்கிறோம். அதாங்க சிவன் கன்று. இந்த லூப்பு வந்து மொதல் பின்னும் போது இப்படி வரும், அதுக்கப்புறம் கரெக்டாக வந்துடும். அடுத்தது இதில் நம்ம சிவன் கன்று போடுறோம். இதை மடிச்சுக்கிட்டு இதை உள்ளே விட்டு இப்படி மடிச்சுக்கிறோம். மடிச்சுட்டு இப்படி இழுத்து இதை இழுத்துக்கிறோம். அதாங்க இது அப்படியே சிவன் கன்று. அதுக்கப்புறம் இதில் இந்த வரிசையில் ரெண்டு வந்திருக்கா, இதில் இன்னொன்று வரணும். இதை வந்து இப்படி மடிக்கணும். இப்படி மடித்து இதை இப்படி போட்டுடணும். கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் கூட அழகாக இருக்கும். போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பழக்கப்பட்டுடுச்சுன்னா ஈஸியாக வந்துடும். இங்கே பாருங்கள், இந்த வரிசை வந்து சாதா நாட்டு நீட்டுக்கும் சாதா நாட்டு வந்துட்டு, அதுக்கப்புறம் இந்த நீட்டுக்கு மேலே உள்ளதில் சிவன் கன்று. சிவன் கண் வந்துட்டா இது வரைக்கும் சிவன் வந்துட்டு இப்போ வந்து மேலே வந்து சாதா நாட்டு போடுறோம். இங்கேருந்து ஆரம்பிக்கிறேன் நான். இங்கே பாருங்கள், அதேமாரி சுற்றிரும் நாலு நாலு ஒயர் போட்டிருக்கோமே, அதில் சுற்றிரும் நீங்கள் போட்டு ஜாயிண்ட் பண்ணி போட்டுட்டு உச்சியில் வர்ற ஒயரை ஒண்டியும் அப்படியே விட்டுட்டு சாதா நாட்டு போட்டு வச்சுருங்க. வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் சிவன் கன்று போட்டுட்டு அதுக்கப்புறம் சாதா நாட்டு போட்டுக்கிட்டே வரிசைலாம் போட்டுருவாங்க. கொஞ்சம் வந்ததுக்கப்புறம் நீங்கள் கிராஸாக போட ஆரம்பிச்சிடலாம். கிராஸாக போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாகவும் இருக்கும், நல்லா அழகாகவும் வந்துடும். அளவெல்லாம் கரெக்டாக சொல்லியிருக்கிறேன், பார்த்துக்கோங்க. ஒம்போதரை அடி வெட்டியிருக்கிறேன் மர ஸ்கேலால். ஒம்போதரை அடி, நீட்டு வந்து இருபத்தெட்டு, அகலம் வந்து அகலம் பன்னெண்டு.
இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சு ஒயரு சாதா நாட்டில் பின்னிட்டேன். இப்போ வந்து சிவன் கண்ணில் பின்னுறோம். இதில் பின்னுறோம் பாருங்கள். இதில் வந்து இந்த ரெண்டு ஒயரில் மேலே சிவன் கண் வரும். இந்த ஓரத்துலேருந்தே பின்னி காட்டுறேன். இந்த நாலு இருக்க அஞ்சு அஞ்சு நாட்டு இருக்குது. இதில் வந்து நாலு நாட்டு மேலே வரும் சிவன் கண்ணில். இதை இப்படி மடிச்சிட்டு ஜெட்டு மாதிரி வச்சு அது உள்ளே விட்டுறணும். இந்த பாருங்கள், இந்த ரெண்டு ஒயரில் இந்த ஒயரை எடுத்து இப்படி பிடிச்சிக்கிறோம். பிடிச்சிக்கிட்டு இதை எடுத்து இப்படி வச்சு இதை பெரட்டி இப்படி போடுறோம். இப்போ இதில் இந்த ரெண்டுலேயும் போடுறோம் பாருங்கள். இதை வந்து இப்படி வச்சுக்கணும். கிட்ட காட்டுறோம். இதை பாருங்கள், இப்படி இருக்கா ஒயரு, இப்படி வைக்கிறோமா, அப்படியே ஜெட்டு மாதிரி உள்ளே கொண்டு போகணும். உள்ளே கொண்டு போய் இழுத்துக்கணும். இந்த ஒயரை இழுத்துக்கிட்டு இதையும் இழுத்துக்கோங்க. இழுத்துட்டு இந்த ஒயரை எடுத்து இந்த லூப்பில் விட்டுரும். இதாங்க நேர் வரிசையில் சிவன் கண்ணு போடுறதோட இதில் போடுறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நேராக விறுவிறுன்னு போட்டுக்கிட்டு போயிடலாம். இதில் சில பேர் கஷ்டமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. எனக்கு இதுதான் பிடிக்கும் ரொம்ப. அது கையை இப்படி சுற்றி சுற்றி போடணும். அது கொஞ்சம் கையை வலிக்கணும். இருந்தாலும் அந்த ஒரு கூடை நான் போட்டுட்டேன். கை புல்லில் போட்டு காட்டியிருக்கேன் பாருங்கள். ஜிக்ஜாக் ஜிக்ஜாக் தாளம்பு காது போட்டிருப்பேன் அதில். அந்த கூடைக்கு சொல்கிறேன். அந்த கூடையில் எப்படி போட்டோன்னா அளவு அதே மாதிரியே வெட்டி போட்டுக்கோங்க, நல்லா வரும். இதோட அளவு வேறு, அதோட அளவு வேறு. இருந்தாலும் ரெண்டு ரெண்டாக சேர்த்து பின்னதை நான் சொல்கிறேன். எப்படி சேர்த்து பின்னமோ அதேமாரி பின்னி போட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், இது மேலே வந்து நம்மளுக்கு மூணுமே சாதா நாட்டு தான் வரும். ரொம்ப நேரம் நான் சொல்லி கொடுத்துருக்குறேன், தெளிவாகவும் சொல்லி கொடுத்துருக்கேன். புரியலன்னு சொல்லாதீங்க. ஒரு நடைக்கு ரெண்டு நடை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கூடை வந்து புரியும். இந்தமாரி நம்ம வச்சு போடுறதுனால இதில் ஒரு ரெண்டு டிசைன் மாதிரியான டிசைன் கிடைக்கிது. இது நமக்கு இதை இருக்குது பாருங்கள். இது ஒரு டிசைன், ரெண்டு வெள்ளை இப்படி வச்சு இப்படி ஒரு டிசைன் கிடச்சிருக்கா. அதேமாரி அது இதில் கொஞ்சம் பின்னி இருக்கேன் பாருங்கள். நல்லா நல்லா இங்கே பாருங்கள். எட்டேந்து பார்த்தா உங்களுக்கு அந்த டிசைன் தெரியும். இந்த டிசைன் வந்து எப்படி இருக்குது பாருங்கள். இது இந்த பக்கம் வெள்ளை பார்த்த மாதிரியும், இது இந்த பக்கம் வெள்ளை பார்த்த மாதிரியும், இதில் வந்து இந்த பக்கம் வெள்ளை பார்த்து இந்த பக்கம் வெள்ளை பார்த்துருக்கு. இது இந்த சைடு இப்படி பார்த்துருக்கு, இது இந்த சைடு இப்படி மேலே பார்த்து பார்த்த மாதிரி அழகாக இருக்குது. அப்படியே இது ஒயர் கூட மாதிரியே தெரியல, அழகாக இருக்குது. இப்போ வந்து சைடில் வந்திருக்கு பாருங்கள். இந்த சைடில் பின்னதில் இந்த பாருங்கள், இந்த டிசைன் வந்திருக்கு. இந்த டிசைனு இந்த டிசைனு அதில் வேறு மாதிரி டிசைனு, இதில் வேறு மாதிரி. இந்த டிசைனே தான் இதுலேயும் வந்திருக்கு.
இதே தான் இதில் வந்திருக்கு. ஆனால் வந்து இது வந்து வேறு மாதிரி வந்திருக்கு பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள். இது ஒரு டிசைனு, இது ஒரு டிசைனு, இது ஒன்று, இது ஒன்று. இதில் வந்து இப்படியே ஒரே பக்கம் பார்க்குற மாதிரி இது ரெண்டும் வந்திருக்கு. அதேமாதிரி இதுவும் அதேமாரி இந்த சைட்லேருந்து போகிற ஒயர் வந்திருக்கு. அதேமாரி இந்த பக்கம் சைட்லேருந்து வர்றதும் அந்தமாரி தான் வரும். இதில் எப்படி பின்னு பின்னி முடிச்சுட்டு தான் இந்த டிசைன் எப்படி வருதுன்னு நம்மளுக்கு தெரியும். ஆனால் இதில் வந்து இப்படி வெள்ளை, இதில் வந்து இப்படி பார்த்த மாதிரி வெள்ளை, அழகாக இருக்குது. ஆனால் நான் கூட மாதிரியே ஒயர் கூட மாதிரியே தெரியல. நான் ரோஸை பார்த்தா தெரியும், ரோஸ் ஒயரை ஒண்டியும் ரோஸ் ஒரு வண்டி கலராக இருக்கட்டுமேனு வச்சேன். இது ஃபுல்லாக நான் உங்களுக்கு பின்னிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த கூடைக்கு எல்லாம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் போடுங்க, கமெண்டெல்லாம் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த கூடை முடிஞ்சிருச்சு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த டிசைனை பாருங்கள், இந்த ஓரத்தில் இந்த ஓர சைடு பாருங்கள், டிசைன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இங்கே பாருங்கள், இந்த இடம் பாருங்கள், கருப்பு கருப்பில் கட்டமாக இருக்குது, வெள்ளையில் கட்டம், கருப்பு கட்டம், வெள்ளை கட்டம்னு அப்படியே மாற்றி கலர் கலராக வந்திருக்கு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த சைட்லேயும் அதுமாரி தான் இருக்குது பாருங்கள், கட்டம் கட்டமாக கருப்பு வெள்ளை கருப்பு வெள்ளைன்னு இருக்குது. இந்த நடு சென்டரில் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் மாறி இருக்குது. இந்த பக்கம் பார்த்தா மாதிரியும் இந்த பக்கம் பார்த்தா மாதிரியும் இருக்குது. நடு சென்டரில் ஓரத்துலலாம் அழகு டிசைனாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், ஓரத்தில் ஓரத்தில் மூணு டிசைன் வந்திருக்கு. இந்த கூடைக்கு மூணு டிசைன் வந்திருக்கு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அதாங்க கூடை முடிஞ்சிருச்சு. நான் காது போட்டதுக்கப்புறம் காட்டுறேன்.